கருப்பேன் என்னப்பா உங்க வீட்டு வாசல்ல காடு இருக்கு பார்த்தலப்பா. இன்னைக்கு நமக்கு ஒரு வாரிசு என்னப்பா கருப்பன் கொடுத்துட்டேன் என்னப்பா. ஆனா வீட்டுக்கு ஒரு பொம்பளை பிள்ளைன்னு கேட்டு வரேன் என்னப்பா. எப்பா இன்னைக்கு கொஞ்சம் நம்ம நேர காலம் இல்லாம இருக்கு என்னப்பா. ஒரு குழந்தைக்கே இன்னைக்கு நம்மளால என்னப்பா கொஞ்சம் சரி பண்ணி வர முடியல சரியாப்பா. இன்னும் மூணு மாசம் காலம் பொறுத்துக்க என்னப்பா. இந்த கருப்பை வாசலுக்கு வந்து போகணும் என்னப்பா. மூணு அம்மாசம் மூணு பௌர்ணமி வந்து போறப்ப என்னப்பா அடுத்து வாரிசு நிற்குமப்பா. அதுபோல தொழில் இன்னைக்கு கொஞ்சம் முன்னேற்றம் இன்னும் பத்தல சரியாப்பா. தொழிலை கொஞ்சம் முன்னேற்றி கொடுத்து இந்த கருப்பசாமி காப்பாற்ற வந்தேன் காப்பாற்றுறேன். எப்பா அடுத்து பெண் வாரிசு கொடுத்தா இந்த கருப்பன் பிள்ளைகளுக்கு ரெண்டு கடா வெட்டி அன்னதானம் போடுவியா? போடி முக்கால காப்பாத்துறேன்ப்பா. எப்பா நீயும் போகாத ஆலயம் இல்லை என்னப்பா. இந்த கருப்பசாமி காப்பாத்துமா காப்பாத்தாதான்னு சொல்லிட்டே வரேன் என்னப்பா. நீ பெத்தது புள்ள கருப்பன் காப்பாத்துறேன்னு வாக்கு கொடுத்தேன் என்னடா. இன்னைக்கு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம திரும்ப போகுது என்னப்பா. என் தொழிலை நடத்த முடியாம துரத்திக்கிட்டே இருக்கேன் என்னப்பா. கருப்பையா அவங்க வந்து என்னை காப்பாற்றி கொடுப்பியா மாட்டேன்னு கேட்டு வந்தேன். சரிடா அதே இடத்துல விட ஒரு ஆளாக்கி கொடுத்தா எனக்கு எத்தனை சுருட்டு வாங்கி கொடுப்பேன்?
நீ கேளுப்பா.
நான் கேட்டால் கொடுப்பியா? ஆ
உங்க சக்திக்கு முடிஞ்சு சரின்னு சொல்லுங்க.
ம்
எனக்கு ரொம்ப எதிரிங்க தொல்லை ஜாஸ்தியாக இருக்கு.
எல்லாம் சரி பண்ணி கருப்பை உன் தொழில் நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன் குழந்தைக்கு நல்லபடியாக கொடுத்தா கருப்பனுக்கு எத்தனை சுருட்டு வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
நீ கேளுப்பா.
நான் ஒரு ஆயிரம் பாட்டில் சரக்கு ஒரு நூறு பண்டில் சுருட்டுங்க வாங்கி கொடுப்பியா?
ஆ,
என்னால முடிஞ்சது வாங்கி தரேன் சாமின்னு சொல்லுங்க.
வாங்கி கொடுப்பியா?
நூறு பண்டல் வாங்கி தருவேன்.
விட்றா முக்கால் சத்தியம் இன்னும் மூணே மாதத்துக்குள்ள உன்னை நல்ல விடா சத்தியப்படா. அப்பா நாங்களும் போகாத இடம் இல்லை, பார்க்காத ஆஸ்பத்திரி இல்லை. எங்கள் குழந்தை எப்படியா காப்பாற்றணும்னு கேட்டிருந்தேன். கருப்பு போய் பார்த்தேன்டா. தெற்கு வடக்கு ரோடு என்னடா, கிழக்கு பார்த்த வாசப்படி வீடு என்னடா. அப்படி போனாங்க. போன இடத்துல கருப்பசாமியே இல்லைன்னு சொல்லி ஒருத்தன் சொன்னா அவனை சொல்லி தெய்வமே இல்லைன்னு சொல்லி ஒரு பரிகாரம் ஒன்று பண்ணி போனேன். ஞாபகம் இருக்கா? இந்த பரிகாரம் பண்ண நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் குடும்பம் ரொம்ப கஷ்டம் இருக்கு என்னடா. டேய் நான் உன் பிள்ளைய சரி பண்ணி தரேன்டா, உன்னோட குழந்தை இல்லை என்னோட குழந்தை கொடுக்குறியா? கொடுக்குறியா? ஆ என் குழந்தை எனக்கு தத்து கொடுப்பேடா. ம் அடுத்த அமாவாசைக்கு என் பிள்ளைன்னு கொண்டு வந்து என்னிடத்துல ஒப்படைச்சு என்னப்பா என் பிள்ளைய நான் பாதுகாத்து என்னப்பா என் பிள்ளைய உடம்பு கைகால் சரி பண்ணி கொடுத்து பத்து பிள்ளைய போல அந்த பிள்ளை நல்லா நடக்க சார் சரியாப்பா. நடக்கிற காலத்துல என் பிள்ளைகளுக்கு அன்னதானம் போடுவியா? போடி முக்கால் சத்தியம் முன்னா எப்படா கருப்பன் போய் கட்டமாக நாலு பார்த்தனப்பா, நீ கடனை கட்ட முடியல. என்னப்பா இந்த பட்டாவை மாற்ற நினச்சேன், அதையும் மாற்ற முடியல. எடா கருப்பையா எனக்கு மாற்றி கொடுப்பியா மாட்டியா? அப்படித்தானே? கருப்பன் போய் பார்த்தேன். என்னப்பா பக்கத்து வீட்டுக்காரன், என்னப்பா நீயே நானா பார்த்து வேணும் போட்டி போடுறேன். என்னப்பா இன்னும் மூணு மாதம் காலம் பொறுத்துக்க. என்னப்பா இந்த பட்டாவை மாற்றி கொடுத்து கருப்பசாமி உன் பேருக்கு வாங்கி கொடுக்குறேன். என்னப்பா இது வாங்கி கொடுத்தா கருப்பசாமி என்ன கொடுப்ப? என்ன சொன்னா கொடுப்பியா? ஆ சரிப்பா, எனக்கு பதினெட்டு படிக்க பதினெட்டு ஃபுல்லு. என்னப்பா வாங்கி கொடுத்துருப்பா. புடிப்பா. எப்பா குடும்பத்தில் சண்டை, வாழ்வா சாவா. என்னப்பா நேரம் உன் புருஷன் செத்து சிவலோகம் போயிருந்தா என்னப்பா இன்னைக்கு ஆறு மாதம் ஆள் ஆயிருக்கும். ஆயிருக்குமா இருக்காதா? ஆ எதனால சண்டை? வீண் சண்டை. என்னப்பா காசு பணத்தால சண்டை. சரியாப்பா? இந்த காசு பணத்தை இனிமேல் கருப்பசாமி கொடுத்து என்னப்பா இப்போ அவனுக்கு புத்தி கொடுத்து போல என்னப்பா இனிமேல் திருத்தி கொடுத்து என்னப்பா இன்னும் மூணே மாச காலத்துல என்னப்பா வெற்றி மலை போறேன் அவனை புடா. டேய் என் கனி ஒரு கனியை கொண்டு போய் உன் வீட்டில் இருக்க கட்டுமலை வச்சுக்கடா. ஒரு கனியை என்னடா உன் வண்டி வாகனத்தை வச்சுக்கடா. இனிமேல் நிக்காம போகணும்டா. இது முக்கால் சத்தியம்டா. முன்னாடா போடா. எப்பா ஊர் விட்டு ஒரு பிழைக்க வந்தான். என்னப்பா பிழைக்க வந்த இடத்துல கருப்பையா எங்க தொழில் படுத்துக்குச்சு. என்னப்பா நீங்க நான் பெத்தது புள்ள ரெண்டு. என்னப்பா அதையும் எங்க சொன்னதே கேட்க மாட்டேன். என்னப்பா எங்களை தெருவில் விட்டுட்டு இன்னைக்கு நீ வளர்ப்பியா நான் வளர்ப்பியான்னு பார்த்துட்டு இருக்கேன். என்னப்பா எங்க தொழிலை நல்லபடியாக கொடுத்தா என்னப்பா நாங்கள் நல்லபடியாக இருந்து எங்கள் கடனை கட்டி வந்து நல்லா இருந்தால் போதும் கேட்டேன். அப்படிதானப்பா இந்த கருப்பசாமி முன்ன நிற்கிறேன். என்னப்பா பெத்தது ரெண்டு உள்ள ஒன்றும் இல்லைன்னு சொன்னேன். சரியாப்பா? ஆ சரியாப்பா. மாலை எடுத்து போறேன், தொழிலை ஃபஸ்ட் நடத்துறேன். சரியாப்பா? கடனை கட்டித்தரேன். சரியாப்பா? நாலே மாசத்துல பிள்ளைக்கு மாலை எடுத்து போட்டு எப்பா அப்படி சுபகாரியம் பண்ணி வச்சா இந்த கருப்பசாமிக்கு மணி வாங்கி வைப்பியா? எவ்வளோ மணி வாங்கிப்பா? எவ்வளோப்பா மணி வாங்கிப்பா?
என்னால் முடிஞ்ச அளவு செய்கிறேன். இப்போ வருமானம் இல்லையே சாமி.
எப்பா வருமானம் கொடுத்து மாலை எடுத்து போட்டா இந்த கருப்பசாமி செய்ய சொன்னேன். புரியாப்பா? முக்காலத்தை முன்ன வரேன் பாப்பா. பெங்களூருப்பா கட்டினது வீடு. என்னப்பா கட்டடம் கட்டினியா? என்னப்பா இருப்பா கட்டடம் கட்டினியா இல்லையா? என்னப்பா இன்னைக்கு ஆறு வருஷ காலம் ஆகுது. சரியாப்பா? இன்னைக்கு நமக்கு அந்த குடும்பத்தில் தெய்வமாகப்பட்டது பேசலை. சரியாப்பா? நான் வீடு ஆஸ்பத்திரி செலவு. சரியாப்பா? எவ்வளோ செலவு பண்ணாலும் சரியாக மாட்டேங்குது. சரியாப்பா? பிள்ளைக்கு உசுருக்கே ஆபத்துன்ட்டேன். என்னப்பா பிள்ளைய காப்பாற்றி கொடுத்தா என்னப்பா என்னப்பா செஞ்சு கொடுப்பா? நான் மருந்து கொடுக்குறேன் உன் பிள்ளைக்கு. என்னப்பா கனி விடுறா அப்பா. எந்த ஆஸ்பத்திரி போனாலும் எவனாலையும் சரி பண்ண முடியாதுட்டேன். என்னப்பா கருப்பசாமி சரி பண்ணி தரேன். சரியாப்பா?
ரத்தத்தில் நோய் சரியாப்பா? அது தீர்த்து விடாத தந்தா என்னப்பா? இந்தா மருந்து குடி, தீர்த்து தரேன். அப்படி தீர்த்து கொடுத்தா என்னப்பா இந்த பொண்ணு என்னப்பா படிச்சு நான் இங்க அதே டாக்டர் வேலை உட்கார வைக்கிறேன். என்னப்பா? ஏன்னா நீ டாக்டராக தான் இவ்வளோ கஷ்டப்படுற சரியாப்பா? எல்லா பக்கமும் போய் காசு கொடுத்து பார்த்துட்டான் சரியா? இதே பிள்ளைய படிச்சு நான் டாக்டராகி காட்டுறேன். இப்போ ஏழை மக்கள் எல்லாத்துக்கும் இலவசமாக செய்ய வைப்பியா? புடி இந்தா புடி
குடிமா, குடி குடி.
புடி புடி. இப்போ இன்னும் பதினஞ்சு நாளுக்கு இருந்துச்சு போய் உன் பிள்ளைக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்துக்க. நோயை தீர்த்துட்டேன் இப்பயே சரியாப்பா? ஆ தீர்த்துட்டேன், கவலைப்படாத, அழுகாத சரியாப்பா? நீ என்னோட பிள்ளை இந்த நிமிஷத்துல சரியாப்பா? கருப்பன் கூடயே இருப்பேன். எந்த நிமிஷம் எங்கே வேணாலும் அப்பான்னு கூப்பிடும் சரியா? அந்த நிமிஷம் அப்பனா வந்து நான் நின்று உன்னோட அப்பே உன்னை பார்க்கல, இனிமேல் நானே தகப்பனா வந்து நின்று உன்னை காப்பாத்துறேன். இது முக்கால சத்தியம். ஓடி வாரேன்.
வாங்க வாங்க வாங்க, கையில வாங்க.
இந்த கருப்பசாமி வரம் கொடுத்தேன், வரமே இருக்கான்னு சொன்னேன். டாக்டர் என்ன சொல்லி கொடுத்தேன்? கருப்பையும் கொடுக்குறேன், உள்ளே இருக்குன்னு சொன்னேன் சரியாப்பா? கொடுத்தனா இல்லையா? என்னப்பா கொடுத்த உடனே கருப்பங்கிட்ட வந்து மடிப்பிச்சை எடுத்து கருப்பையா நீ கொடுத்த பிள்ளை வயிற்றுன்னு சொல்லணுமா இல்லையா? சொல்லணுமா இல்லையா? சொல்லாத யார் தப்புப்பா? எப்பா உன்னுடைய முன்னோர்கள் சாபம் என்னப்பா? குடும்பமே இல்லாம போகணும்னு வம்சமத்து போகணும் அந்த காலத்தில் விட்ட சாபம் சரியாப்பா? அதனால வம்சமத்து இருக்கு என்னப்பா? திரும்பவும் கருப்பை உனக்கு கனி கொடுக்குறேன் இன்னும் மூணே மாசத்துல என்னப்பா கருவணி பாட்டி தரேன் சரியாப்பா? முக்கால சத்தியம் சொன்ன வர முடி பயப்படாது. எப்பா இப்பதான் நான் கல்யாணம் பண்ணேன் என்னப்பா? அது வாரிசு வேணும் அப்படித்தானே?
ரெண்டு பேரும் வண்டியில் நின்னுங்க.
கருப்பும் போய் கட்டண வாடகை வச்சு பார்த்தேன் என்னப்பா? வாடகை வீடு ஊரு விட்டு ஊரு உழைக்க போனேன் என்னப்பா? உழைக்க போன இடத்துல இன்னைக்கு எங்க பொறாமை அதிகம் சரியாப்பா? பொறாமையால புள்ள வீட்டில் வயசு வரலப்பா, வெளியில வயசு வந்துச்சு சரியாப்பா? வயசுக்கு வந்த நேரத்துல இருந்து பிள்ளைகிட்ட ஒரு காத்து குணம் ஒன்று இருக்கு சரியாப்பா? இதோட கருப்பேன் இங்க நிப்பாட்டிக்கிறேன் சரியாப்பா? காப்பாத்துறேன் புடா.
வாங்க.
எப்பா ஆண் வாரிசு கொடுத்தா இந்த கருப்பசாமிக்கு என்னப்பா கொடுப்ப? நான் கேட்டதை கொடுப்பியா?
கையில முடிஞ்சது சேர்த்து விட்டுருவோம்.
எப்பா உனக்கு ஆண் வாரிசு கொடுக்குறேன் என்னப்பா?
இந்த கருப்பசாமிக்கு என்னப்பா ஒரு பொட்டக்கோழி படையல் ஒரு பாட்டு புல்லு வாங்கி வச்சிடணும். வாங்கிப்பியா? இந்த முக்கால சத்தியம் இந்த மூணு அமாவாசை மூணு பௌர்ணமி நானே வந்து போகணும். சரியாப்பா? கருப்பேன் எப்படியாவது என் பிள்ளை கல்யாணம் கேட்டேன். கேட்டேன் இல்லையாப்பா? என்கிட்ட காசு பணமே இல்லை. ஆனால் என் பிள்ளைக்கு மாலை எடுத்து போட்டா கருப்பனை மனம் கொள்ளாம செய்யறேன்னு சொன்னேன். என்னப்பா நீ கொடுத்த படையல் நான் ஏற்றுக்கிட்டேன். சரியாப்பா? அதே போல அடுத்த வருஷம் ஆம்பளை பிள்ளையோட நாளைக்கு வர வச்சுட்டேன். சரியாப்பா? எப்பா கட்டி கொடுத்த இடத்துல வேலை வேணும்னு நினைக்கிறாங்க. என்னப்பா வேலை? கவர்மெண்ட் வேலை. என்னப்பா இந்த கவர்மெண்ட் வேலையை வாங்கி கொடுத்து கருப்பசாமி தர்ற வாக்கு. என்னப்பா முக்கால நித்தியம் முன்ன வர முடிப்பா? எப்பா எப்படியாவது கைகால் சுகத்தை கொடுத்து குடும்பத்தை சேர்த்து தான் கேட்டு வந்தேன். என்னப்பா?
அழுவாம கேளுமா, அழுவாதம்மா போவ.
எப்பா என்னோட குடும்பத்தை சேர்த்து வைக்கணும். என்னப்பா குடும்பம் இன்னைக்கு பிரிஞ்சு போய் புள்ள தனித்தனியா இருக்குது. சரியாப்பா? இந்த பிள்ளைய கணவனை சேர்த்து வச்சுட்டா இந்த கருப்பசாமி என்னப்பா செஞ்சு கொடுப்பேன்?
நான் என்ன கேட்டாலும் செஞ்சு செய்கிறேன் சாமி.
எப்பா இன்னும் மூணே மாசம் காலம் போறதுக்கு பிறந்தது பெண் பிள்ளை. என்னப்பா இன்னைக்கு நேரம் காலம் இல்லை, மூணு வயசு முடிஞ்சு நாலு ஆரம்பிக்கணும். என்னப்பா ஆரம்பிக்கும் காலத்துல என்னப்பா அத்தனையும் ஒன்று சேர்த்து வச்சு என்னப்பா இன்னைக்கு பிள்ளையாப்பட்டது பயந்து போயிருக்குது. என்னப்பா நம்ம குடும்பம் வாழுமா வாழாது? கருப்பை சேர்த்து வைக்கிறேன்ப்பா. முடிப்பா இது முக்கால் ஏத்தியப்பா.
வாங்கம்மா, நீ வாங்க.
சால்ல வாங்கடா,
கீழே இறக்கிட்டு வாங்கம்மா.
எப்பா ஒரு கணி என்னப்பா கருப்பனை வேண்டி என் கூடயே இருக்கணும், என் கணவன் வரணும்னு பதினோரு ரூபா காசு
வரமாட்டேன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான்.
கருப்பன் சொல்லிட்டேன்.
அழுவாதம்மா,
எண்ணி தொண்ணூறே நாள் வர வச்சு தரேன். வந்த பிறகு கணவனும் மனைவியும் சேர்ந்து வந்து எனக்கு ரெட்டை கடா வெட்டி படையல் போட சொல்லுப்பா.
அழுவா அழுவாதீங்க போங்க. அழுவாதம்மா, இங்க வந்துட்டு அழுவக்கூடாதும்மா.
ஒதுங்கிமா ஒதுங்கிமா. அவங்க ம- மகளுக்கு மகளுக்கு அப்படி கேட்குறாங்க.
ஆள வச்சு தரேனப்பா, கவலைப்படாத.
ஏய் அங்க ஏதாச்சும் ஒரு பேப்பரை வாங்கி
அப்பா அடுத்த அம்மாவாசை என்ன ஆலயம் கூட்டிட்டு வா. என்னப்பா கூட்டிட்டு வரும் காலத்துல
அடுத்து அமாவாசை கூட்டிட்டு வர சொல்றாருங்க.
என்னப்பா கூட்டிட்டு வந்தோம்னா அந்த பிள்ளைக்கு உடம்பு சரி பண்ணி கொடுத்து என்னப்பா வாழ வச்சு தரேன், கவலைப்படாதப்பா. இப்படி
இன்னொரு வாங்கி.
எப்பா குலதெய்வமே நானப்பா. என்னப்பா குடிதெய்வமும் நான் தான், குலதெய்வமும் நான் தான். என்னப்பா என்னை ஒழுங்கா வணங்கி வர்றதில்லை. என்னப்பா இன்னைக்கு காலையில கும்பிட்றதும் நாளை காலையில இந்த சாமியை வேண்டாம்னு சொல்றதும் என்னப்பா அப்படி இருக்குது குடும்பத்துல. சரியாப்பா? பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து கொடுத்து என்னப்பா வாழ வச்சு தரேன். என்னப்பா இன்னைக்கு படித்த படிப்புக்கு ஒரு நல்ல வேலை இல்லை. சரியாப்பா? அந்த வேலையும் கருப்பசாமி வாங்கி தரேன். என்னப்பா இப்படி வாங்கி கொடுத்த அந்த கருப்பசாமி என்ன பண்ணி கொடுப்பிய? படிப்பா.
ஒரு இருபதாயிரம் பணம் எனக்கு வர வேண்டியது சாமி. நான் கை நீட்டி பத்து பைசா வாங்கலை. நினச்சா அப்படியே வயிறு பத்துது.
எப்பா உங்ககிட்ட வாங்கின புள்ள அவனும் கடனா அலைஞ்சிட்டு இருக்கேன்.
கொடுத்துட்டேன்னு கொடுக்குறேன்.
என்னப்பா நீ எப்படி என்னைய கும்பிடுறிய அது போல அவனும் என்னைய கும்பிட்டு கருப்பையை என்னால் கடன் கட்ட முடியல எனக்கு வா சம்பாரிச்சு விடுறான்னு கேட்கறேன் வருமானத்தை. உனக்கு சம்பாரிச்சு கொடுத்து ஆறு மாசம் காலத்துக்குள்ள பணத்தை வாங்கி தரேன்ப்பா. படிப்பா.
மேலே எடுத்து குடிமா. போங்க, அப்படியே போங்க, போய் உட்காருங்க.
இல்லை கருப்பசாமி வாழ வைப்பியா மாட்டியா இல்லை சா செத்து போயிடலாமான்னு கேட்குற. அப்படித்தானே? செத்து போயிடலாமா இல்லை எப்படி வாழலாமா? ஆ? இந்த கருப்பை மொண்டி முடையுமா நிறையா பேர்த்த படைச்சு வச்சிருக்கேன். வச்சிருக்கனா இல்லையா? அவனெல்லாம் வாழ்றப்ப உனக்கு தொழில் இன்னைக்கு நஷ்டத்தில் போகுது. சரியாப்பா? தொழில் நடத்தினா எடுத்திருந்த மூணு அமாவாசை மூணு பௌர்ணமி. என்னப்பா எனக்கு நூற்றி எட்டு குலை வச்சு கனிமலை வாங்கி கொடு. என்னப்பா வாங்கி போட போட உன் தொழில் தரேன். முடி எப்பா அது நான் முன்னையே வரம் கொடுத்துட்டேன். சரியாப்பா? அடுத்து மனைவியோட வா, அத்தோட இன்னைக்கு துறையூர் அஞ்சு நாள் எனக்கு தொண்டு செய்யணும்னு சொன்னேன். செஞ்சியா? செஞ்சதை நான் ஏற்றுக்கிட்டேன். என்னப்பா இந்த மாதம் விட்டுரு. என்னப்பா இன்னும் தொண்ணூறே நாளைக்குள்ள வம்சம் வளரும். இப்படி உட்கார. எப்பா உன் குடும்பத்தில் தகப்பனுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிடுது. என்னப்பா பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலில் கொண்டு போய் பதினோரு நாளைக்கு தண்ணி ஊற்றி பதினோரு நாள் வெண்பொங்கல் வச்சு எல்லா மக்களும் கொடுத்து வா. பிரச்சனை தீர்த்து வைக்கணும்ப்பா. முடிப்பா. பெத்தவளை மூத்த சின்னப்பா தீர்த்து தரேன். எப்பா கருப்பசாமி காடுத்து வச்சு பார்த்தேன்.
படிக்கிட்டு கொண்டு பாட்டு கொண்டு.
என்னப்பா இன்னைக்கு எல்லா வசதியும் கொடுத்துட்டா கொடுத்துட்டா இல்லையாப்பா? ஆனால் இன்னைக்கு செய்யற தொழிலை குறைச்சி விட்டேன். என்னப்பா இன்னைக்கு தொழில் நமக்கு ஒழுங்கா இல்லை.
சார் செல்லா பண்ணுங்க சார். செல்லு ஆஃப் பண்ணுங்க.
என்னப்பா தொழில் நல்லபடியாக நடத்தணும் தானே? இப்போ நான் தொழில் நடத்துறேன். என்னப்பா இன்னைக்கு போட்டிக்குன்னு ஒருத்தன் வந்து என்னப்பா நம்மளை அழிக்கணும்னு ஒருத்தன் உட்காந்துட்டேன். சரியாப்பா? கருப்பசாமி இருக்கிறனாலதான் அங்கேயே இருக்கிற இல்லையாப்பா? இல்லாட்டி மூணு மாசம் காலத்துக்கு முன்னாடியே உன்னை அந்த வீரை விட்டு துரத்தணும்னு முடிவு பண்ணி வச்சுட்டாங்க. சரியாப்பா? கருப்பை அதெல்லாம் ரெண்டு தடவை கனவுல வந்தேன். வந்தனா இல்லையா? நீ வந்து எங்கெங்கேயோ ஓடி போயிட்ட. என்னப்பா எங்கே போனாலும் இந்த கருப்பசாமி தான். இனிமேல் கூட ஒன்று தொழில் தரேன், முன்னே வந்து காப்பாற்றி தரேன். மாசம் நாலு அமாவாசை எனக்கு ஒவ்வொரு பாட்டு புல்லு வாங்கி தரேன். வாங்கி கொடுப்பியா? வாங்கி தருது முக்காலம் சத்திய முன்ன வரேன்.